ஒரு சில பேர் பார்த்தோம்னா வளர்பிறை சஷ்டியிலும் விரதம் இருப்பா, தேய்பிறை சஷ்டியிலும் விரதம் இருப்பா. இது போக ஒரு சில பேர் வெறும் வளர்பிறை சஷ்டியில மட்டும்தான் விரதம் இருக்கணுங்கிற மாதிரி வச்சிருப்பா. இது வந்து ரெகுலராக சஷ்டி திதி அன்னைக்கு அந்த விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு கந்த சஷ்டி நாட்களுக்கு மட்டும், அதாவது இந்த 6 நாட்களுக்கு மட்டும் சொல்றா இல்லையா, தீபாவளி அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய 6 நாட்கள், இந்த பிரதமை, த்விதியை, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி என இந்த 6 நாட்களுக்கு மட்டும் விரதம் இருப்பவர்கள் என்பவர்களும் இருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கந்த சஷ்டி விரதத்தினை மேற்கொள்வது எப்படி, அந்த விரதத்தினுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சஷ்டி விரதம் அப்படின்னு சொன்னாலே இதில் வந்து நிறைய வகைகள் என்பது உண்டு. குறிப்பாக பார்த்தோம்னா பிரதி மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியிலே விரதம் இருப்பது என்பது. ஒரு சில பேர் பார்த்தோம்னா வளர்பிறை சஷ்டியிலும் விரதம் இருப்பா, தேய்பிறை சஷ்டியிலும் விரதம் இருப்பா. இது போக ஒரு சில பேர் வெறும் வளர்பிறை சஷ்டியில மட்டும்தான் விரதம் இருக்கணுங்கிற மாதிரி வச்சிருப்பா. இது வந்து ரெகுலராக சஷ்டி திதி அன்னைக்கு அந்த விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ஒரு ஏகாதசி விரதத்தினை மேற்கொள்கிறார்களோ அதே போல இந்த சஷ்டி நாளன்று ஒவ்வொரு சஷ்டி திதியிலையுமே விரதம் இருப்பவர்கள் என்பவர்களும் இருக்கிறார்கள். இது ஒரு வகை. இது போக இந்த கந்த சஷ்டி நாட்களுக்கு மட்டும், அதாவது இந்த 6 நாட்களுக்கு மட்டும் சொல்றா இல்லையா, தீபாவளி அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய 6 நாட்கள், இந்த பிரதமை, த்விதியை, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி என இந்த 6 நாட்களுக்கு மட்டும் விரதம் இருப்பவர்கள் என்பவர்களும் இருக்கிறார்கள். இது போக இந்த கந்த சஷ்டி நாளன்று விரதத்தினை துவக்கி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி நாட்களிலே மட்டும் விரதம் இருந்து அடுத்து வரக்கூடிய அடுத்த வருடத்திலே வரக்கூடிய கந்த சஷ்டி நாளன்று விரதத்தினை பூர்த்தி செய்பவர்களும் இருப்பார்கள். இப்படி அவரவர்கள் பிரார்த்தனைக்கு ஏற்றவாறு அந்த விரதத்தினை மேற்கொள்கிறார்கள். பொதுவாக கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொன்ன இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அந்த பிரதமை திதியிலிருந்து ஆரம்பித்து அந்த சஷ்டி திதி வரை இருக்கக்கூடிய இந்த 6 நாட்களுக்கு விரதம் இருப்பதைத்தான் கந்த சஷ்டி விரதம் என்று சொல்கிறார்கள். இந்த 6 நாட்களும் விரதத்தினை மேற்கொள்கிறவர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னா, முழுக்க முழுக்க சாப்பிடாமவே இருக்க முடியுமா சார் 6 நாட்களுக்கும் சொன்னா அது மிகவும் கடினம் தானே. ஒரு சில பேர் பார்த்தோம்னா இல்லை நான் அந்த கடுமையான விரதத்தினை மேற்கொள்கிறேன்னு சொல்லிட்டு வெறும் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டுண்டு இந்த 6 நாட்களும் விரதம் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். வெறும் பாலும் பழமும் மட்டும்தான் சாப்பிட்டு இருப்பா. 6 நாட்களுக்குமே விரதம் இருந்து அந்த 6வது நாள் சஷ்டி திதி அன்று இந்த சூரசம்ஹாரம் நிகழ்ந்த பிற்பாடு அங்கே எங்கேயாவது சமுத்திரத்தில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு மறுநாள் என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திலே அந்த அன்ன பாவாடைன்னு சொல்லுவோம், அந்த பாவாடை நைவேத்தியத்தை தரிசனம் செய்துவிட்டு அங்கு தரக்கூடிய அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விட்டு விரதத்தினை பூர்த்தி செய்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பொதுவாக அந்த விரதம் அப்படின்னு சொல்லும் பொழுது சௌமியமான உணவினை மேற்கொள்ள வேண்டும் சொல்றா. அதுவும் எப்படின்னா ஒரு பொழுது விரதத்தினை மட்டும் மேற்கொள்ள வேண்டும். அதுவும் எப்படின்னா காலையில ராத்திரி ரெண்டு வேளையும் பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். மத்தியானத்துல மட்டும் அந்த பச்சரிசி சாதத்துடன் கூடிய ஒரு தயிர் சாதத்தினை கலந்து சாப்பிடலாம்னு சொல்றா. பச்சரிசி சாதத்திலே தயிர் சாதத்தினை மட்டும் சாப்பிட்டு கொண்டு, அதாவது இது வந்து நான் உணவு பழக்க வழக்கத்துக்கு சொல்றேன். இது போக என்ன பண்ணணும்னு சொன்னா காலை மாலை இருவேளையுமே கந்த புராணத்தை படிக்க வேண்டும், அல்லது யாரையாவது படிக்க சொல்லி கேட்க வேண்டும். கந்தனினுடைய அந்த மகிமைகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஸ்கந்த சஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும், ஸ்கந்தகுரு கவசம் படிக்கலாம், சுப்பிரமணிய புஜங்கம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். இப்படி இந்த 6 நாட்களுக்குமே சதா சுப்பிரமணிய சுவாமியின் மீது தன்னுடைய அந்த சிந்தனையை செலுத்த வேண்டும். மனதினை ஒருமுகப்படுத்துவது என்பதுதான் விரதம் என்பது. இப்படி அந்த விரதத்தினை மேற்கொள்ள வேண்டும் சொல்றார். சரியாக அந்த சூரசம்ஹாரம் நிகழ்ந்த உடனேயே சமுத்திரக்கரையில இருப்பவர்கள் சமுத்திரத்துல போய் ஸ்நானம் பண்ணுவா. இது போக அவரவர்கள் இல்லங்களிலே கூட அந்த சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனேயே ஸ்நானத்தை செய்து விடுவார்கள். அந்த வீட்டில் இருக்கிறவா கூட இந்த மாதிரி ஸ்நானத்தை பண்ணிட்டு மறுநாளும் சுப்பிரமணிய சுவாமி, அதாவது 7வது நாளும் சுப்பிரமணிய சுவாமியுடைய ஆலயத்திற்கு சென்று நேரடியாக தரிசிக்க வேண்டும். தரிசித்துத்தான் விரதத்தினை பூர்த்தி செய்ய வேண்டும் சொல்றார். சார், இந்த விரதத்தினால் எனக்கு என்ன நன்மை அப்படின்னு சொன்னா, குறிப்பா இந்த சஷ்டி விரதத்தினை யார் மேற்கொள்ள வேண்டும் சொன்ன அந்த குழந்தை பாக்கியம் வேண்டி அப்படின்னு சொல்றா. குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் அந்த சஷ்டி விரதத்தினை மேற்கொள்ள வேண்டும். இது போக பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக சஷ்டி விரதத்தினை மேற்கொள்பவர்கள் இருப்பார்கள். ஒரு சில பிள்ளைகள் பார்த்தோம்னா ஆரோக்கியமற்ற சூழலிலே பிறந்திருப்பார்கள். மனநிலையிலே ஒரு லேசான தடுமாற்றம் என்பது இருந்து கொண்டிருக்கும். இதுபோல் இருப்பவர்கள் கூட தன்னுடைய குழந்தையினுடைய மனநிலை ஸ்திரப்பட வேண்டும், என்னுடைய குழந்தை நல்லபடியாக வளர வேண்டும், அவனுடைய வளர்ச்சி நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதாவது சுபுத்திரதா அவாப்தியர்த்தம்னு சொல்லுவா. நல்ல குழந்தைகளாக இருக்க வேண்டும், சத்புத்திரர்களாக அவர்கள் வளர வேண்டும் சொன்ன அதற்கும் இந்த கந்த சஷ்டி விரதம் என்பது மிகவும் பயன் பெறுகிறது. இது போக இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லணும்னா, குறிப்பா அந்த குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்பவர்கள் தான் சட்டியில இருந்து அகப்பையில வரும்னு சொல்லுவா தெரியுமா? சட்டியில இருந்தா தானே ஆப்பையில வரும்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, சஷ்டியிலே விரதம் இருந்தால் அகத்திலே இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பைக்குள்ளாக குழந்தை என்பது உருவாகும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பிரதானமா சொல்லி இருக்கா. அதனாலதான் இந்த திருச்செந்தூர் அப்படிங்கிறத நம்ம கந்த சஷ்டிக்கு பிரதானமா சொல்லுவோம். அந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியைத்தான், அங்கிருக்கக்கூடிய மூலவரைத்தான் குருவிற்கு பரிகாரமாக குருவினுடைய ஸ்தலமாகவே அந்த திருச்செந்தூர் தான் சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, குருவைத்தான் புத்திரகாரகன் என்றும் அழைக்கிறார்கள். அந்த குருதான் சத்குணங்களையும் கொடுக்கக்கூடியவர். நம்ம சொன்ன மாதிரி அந்த சத்குணங்கள் வளர வேண்டும், நல்ல குணங்கள் இருக்க வேண்டும், நல்ல குணங்களை உடைய ஒரு குழந்தையாக பிறக்க வேண்டும்னு சொன்னா அதற்கு அந்த குருவினுடைய அனுகிரகம் என்பது தேவை. ஆக அந்த குரு ஸ்தலமாகிய அங்கே வீற்றிருக்கக்கூடிய அந்த செந்திலாண்டவரை தரிசிக்க வேண்டும். அவரை நினைத்துத்தான் இந்த கந்த சஷ்டி விரதத்தினை மேற்கொள்ள வேண்டும் சொல்றோம். இது போக அங்கே பிரதானமான மூர்த்தி யாருன்னு பார்த்தோம்னா சத்ரு சம்ஹார மூர்த்தின்னு சொல்லுவா. ஆக எதிரிகளால் பிரச்சனை அப்படின்னு இருக்குன்னு சொன்னா, சத்ரு பயம் நமக்கு வந்து ஒரு சத்ரு பயம் இருக்குன்னு சொன்னா அந்த சத்துருக்களை வெல்ல வேண்டும், அந்த சத்ரு ஜெயம் என்பது இருக்க வேண்டும் நமக்கு அப்படின்னு சொன்னா, அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய திறன் என்பது இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கும் சஷ்டி விரதம் என்பது மிகவும் பலனை தரும் அப்படின்னு சொல்றோம். எதிரிகளை வெல்வது அப்படின்னு சொன்னா எதிரிகளினுடைய மனங்களை வெல்வது என்றுதான் அதற்கான பொருள். அவருடைய மனத்தை வென்று அவர்களையும் நமக்கு நண்பர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும், நமக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக நம்முடைய எதிரிகளையும் மாற்றிக்கொள்ள வேண்டும்னு சொன்னால் அதற்கும் சஷ்டி விரதம் என்பது நல்ல பலனை தரும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஆக சஷ்டி விரதத்தினை மேற்கொள்வதன் மூலமாக சத்ரு ரோக ருணஸ்தானம்ங்கிறோம். அதாவது ஜாதகத்திலேயே ஆறாம் பாவகம்னு சொல்றா இல்லையா, இந்த ஆறாம் பாவகத்தை தான் சத்ரு ரோக ருணஸ்தானம்பா. அந்த அவர்களை எல்லாரையும் வெல்ல வேண்டும் என்று சொன்னால் சத்துருக்களை வெல்ல வேண்டும், ரோகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வியாதி அனைத்தும் நீங்க வேண்டும், அதே மாதிரி ருணம் என்று சொல்லப்படக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு சொன்னா அதற்கும் இந்த கந்த சஷ்டி விரதம் என்பது நல்ல பலனை தரும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.